Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நான் உங்களுக்கு பேங்க் எக்ஸாம்ஸ் கிராக் பண்ணுறதுக்காக ஒரு செவன் டிப்ஸை சொல்லிக் கொடுக்க போகிறோம். நான் வந்து எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது நிறைய தடவை நிறைய தப்பெல்லாம் பண்ணியிருக்கு. ஸோ அந்த தப்பெல்லாம் நீங்கள் பண்ணாமல் இருக்கிறதுக்காக இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நீங்கள் எப்போவுமே உங்கள் ஸ்ட்ரென்த் எது, வீக்னஸ் எது, அது எப்போவுமே உங்களுக்கு புரியணும். சரி, இப்போது ஒரு சில பேருக்கு கியூஏ ரொம்ப ஈஸியாக பண்ணலாம், ஆனால் இன்னொரு சில பேருக்கு ரீசனிங் அவங்க ரொம்ப ஈஸியாக பண்ணும். ஆனால் நாம் எப்போவுமே நம்ம ஸ்ட்ராங் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா நமக்கு ஸ்கோர் பண்ண முடியாது. ஸோ இப்போ உங்களுக்கு கியூஏ ஸ்ட்ராங்காக இருக்குன்னா கியூஏ மட்டும் இல்லை, உங்களுக்கு முடியாத இருக்கிற இந்த ரீசனிங் கூட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். So focus on your weakness also, அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இனி செகண்ட் பாயிண்ட் வந்துட்டு டாபிக் வைஸ் கொஸ்டின்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம வந்து ஒரு மாக் டெஸ்ட் பண்ணும்போது அதில் எல்லா விதமான கொஸ்டின்ஸும் இருக்கும். அதே மாதிரி இப்போ செக்ஷனல் பண்ணும்போது அதில் ஒவ்வொரு டாபிக், இப்போ கியூஏல ஒரு செக்ஷனல் கொஸ்டின்ஸ் பண்ணிட்டேன்னா அதில் இந்த எல்லா டாபிக்லேருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ இதே நம்ம பண்ணால் போதுமே அப்படி நினைக்கக்கூடாது. டாபிக் வைஸ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ நீங்கள் ஒவ்வொரு டாப்பிக்காக எடுத்து பண்ணும்போது தான் அந்தந்த டாப்பிக்கில் உங்களுக்கு என்னென்ன தெரியும் என்னென்ன தெரியாதுன்னு உங்களுக்கே புரியும். ஸோ டாபிக் வைஸ் கொஸ்டின்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது நீங்கள் எப்போவுமே மனசில் வச்சுக்கோங்க. இனி தேர்ட் பாயிண்ட் வந்து நாம் எப்போவுமே பேங்க் எக்ஸாம்ஸ் எப்போவுமே ஆன்லைன் எக்ஸாம் தான். ஸோ அப்போ எப்போவுமே எல்லாருமே என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஆன்லைன் எக்ஸாமே ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆன்லைன் எக்ஸாம் பண்ணுங்க, அப்போ தான் உங்களுக்கு ஸ்பீடு ஏறும் அப்படியெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கும். நானும் ஆன்லைன் எக்ஸாம்ஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ என்னென்ன படிச்சிருக்கு என்னென்ன படிக்கலை, நான் இன்னும் நிறைய படிக்க வேண்டியது இருக்குது, அப்படி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுலேயே இருந்தேன். நான் ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தது. அப்போ தான் என்ன இந்த பிடிஎஃப் கோர்சஸ் எல்லாமே தெரிய வந்தது. ஐபிபிஎஸ் கைட்லலாம் நிறைய பிடிஎஃப் கோர்ஸ் கிடைக்கும், கம்பேரிட்டிவ்லி ப்ரைஸும் கம்மி தான். ஸோ நம்ம இந்த பிடிஎஃப் கோர்ஸ் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி டிக் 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 பண்ணி போகிறதுனால நம்ம இவ்வளோ படிச்சிருக்கு அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு கிடைக்கும். ஸோ அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ நீங்கள் பிடிஎஃப்பும் கூட ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க, அதுவும் ரொம்ப எஃபெக்டிவ் தான் நம்ம எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு. ஸோ அதுதான் என்னோடய தேர்ட் பாயிண்ட்டு. இன்னும் வந்து ஃபோர்த் பாயிண்ட்ஸ், நான் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது முதல்ல இந்த ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுறதுக்காக தான் ஹெல்ப்பு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருக்கும். ஃபஸ்ட் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணால் தானே நம்ம மெயின்ஸில் வருவோம், அந்த மாதிரி ஒரு தாட் எனக்கு. ஆனால் அப்படி இல்லை. நீங்கள் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணணுன்னா நீங்கள் க்ராக் பண்ணுறதுக்காக, எக்ஸாம் க்ராக் பண்ணுறதுக்காக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ப்ரிலிம்ஸ் க்ராக் பண்ணுறதுக்காக ப்ரிப்பேர் பண்ணக்கூடாது. எப்போவுமே உங்கள் எய்ம் ஒரு பேங்கர் ஆகுறதுன்னா அதுக்கு மெயின்ஸ் தான் இம்பார்ட்டன்ட். ஸோ மெயின்ஸுக்கு வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் என்னென்னா கரண்ட் அஃபேர்ஸு. நான் எப்படின்னா ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணதுக்கப்புறம் தான் ஃபர்ஸ்ட் எல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ் ஸ்டார்ட்டே பண்ணும். அப்போ என்னால் அதில் ஸ்கோர் பண்ண முடியல, மெயின்ஸ் எப்போவுமே கிடைக்காம போயிடும். அப்போ எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சிருச்சு, சி ப்ரிலிம்ஸுக்காக இல்லை, நான் மெயின்ஸுக்காக ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கப்புறம் நான் டெய்லி பேசிஸில் சிஏ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அடாவில் அதுக்கப்புறம் வீக்லி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து அஃபேர்ஸ் கல்லூரியிலேருந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு அது படிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒவ்வொரு வீக்லேயும் கரண்ட் அஃபேர்ஸ் அந்தந்த வீக்கிலே நான் முடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதில் வந்த அந்த கரண்ட் அஃபேர்ஸில் வர ஸ்டாட்டிக் பாயிண்ட்ஸு ஸ்டாட்டிக் ஜிகேவும் படிக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ஒரு நியூசிலாந்தை பற்றி ஒரு நியூஸ் வந்துருச்சுன்னா அவரோட கரன்சி, கேபிட்டல் எல்லாமே படிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஒவ்வொரு கரண்ட் அஃபேர்ஸில் வர்ற இந்த ஜெனரல் அவேர்னஸ் கூட அதுக்குள்ளேயே படிக்க போயிடுச்சு, ப படிச்சுட்டே இருந்தேன். அப்படி தான் நான் சிஏ ஒரு விதம் ஒரு அளவுக்கு எனக்கு புரிஞ்சது. அந்த அந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது தான். ஸோ நீங்களும் சிஏ ஸ்டார்டிங்லேருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. சிக்ஸ் மந்த்ஸ் சிஏ தான் யூஸ்வலி கேட்கும். நான் மோஸ்ட்லி சிக்ஸ் மந்த்ஸ் தான் கேட்கும். ஸோ அந்த சிக்ஸ் மந்த்ஸ் சிஏ நீங்கள் நல்லா நல்லா புரியிற மாதிரி படித்து வச்சுக்கோங்க. இன்னும் நெக்ஸ்ட் வந்து இங்கிலீஷ். இங்கிலீஷ் எல்லாருக்குமே ரொம்ப ஈஸி கிடையாது. இப்போ எனக்கு வந்து ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருந்தோம். ஆனால் thirty five on thirty five கிடச்சிருச்சுன்னா அவ்வளோ மார்க் நமக்கு ஜாஸ்தியாக வரும். ஸோ அதுக்காக ஃபர்ஸ்ட்டு நம்ம ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றா தானே வரும். அதனால அது நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்காது அப்படியெல்லாம் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் நான் இந்த எடிட்டோரியல் செக்ஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. வொக்காபுலரி நமக்கு நல்லா வரும். அதுக்கப்புறம் இந்த சினானிமஸ், ஆன்டினிமஸ் எல்லாமே நமக்கு நல்லா ரீதியில் நல்லா ஒரு அளவுக்கெல்லாம் நமக்கு கற்றுக்கிறதுக்காக இந்த எடிட்டோரியல் செஷன்ஸு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸோ நீங்களும் எடிட்டோரியல்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் ரூல்ஸ் போடுவேன், கிராமர் ரூல்ஸு. இப்போ உங்களுக்கு கிராமர் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னா இந்த ரூல்ஸாவது நீங்கள் எப்போவுமே ம மெமரைஸ் பண்ணணும். அப்போ அந்த ரூல்ஸ் வச்சு உங்களுக்கு எக்ஸாம்ஸ் கிராக் பண்ண முடியும். ஸோ இங்கிலீஷு எடிட்டோரியல்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. லாஸ்ட் பாயிண்ட் என்னென்னா சிம்பிளிஃபிகேஷன். இப்போ சிம்பிளிஃபிகேஷன் ஒரு எக்ஸாமில் ரொம்ப ஈஸியாக வருது வந்து சிம்பிளிஃபிகேஷன் கொஸ்டின்ஸ் தான். ஸோ இது ரொம்ப ஈஸியாக இருக்குது, இது நம்ம அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது இல்லையே அப்படின்னு நினைக்கவே கூடாது. ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின் அது டெய்லி பேசிஸில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா சிம்பிளிஃபிகேஷன் நம்ம எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுதோ அவ்வளோ எவ்வளோ நமக்கு டைமும் கிடைக்கும், மார்க்கும் கிடைக்கும். அதனால சிம்பிளிஃபிகேஷன் எப்போவுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போது wrong number series, missing number series, அந்த சீரீஸ் பார்க்கும்போதே நமக்கு அதில் என்ன லாஜிக் போட்டிருக்கு அப்படி புரியும்னா அளவுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இதுதான் இந்த செவன் டிப்ஸு. இந்த செவன் டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா எக்ஸாம் பண்ணுங்க. All the best.